அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி, இப்போ தான் நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். எப்போதுமே பணவரவு இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா நேற்று ஒரு சிம்பிள் வரைஞ்சி அதை வந்து மொபைல் ஃபோனில் ஒட்ட சொல்லியிருந்தேன். அது ஏன் வந்து மொபைல் ஃபோனில் ஒட்ட சொல்லியிருந்தேன் அப்படின்னு பார்த்திங்கன்னா, அடிக்கடி நம்ம பார்க்குற பொருள்னு பார்த்திங்கன்னா அந்த மொபைல் ஃபோன் தான். அது எப்போவுமே கையிலே வச்சுட்டே இருக்கிறோம் இல்லையா? அப்போ அதில் வந்து அந்த மணி அட்ராக்ஷன் சிம்பிளை வரைஞ்சி வச்சோம் அப்படின்னா எப்போவெல்லாம் ஃபோன் எடுக்கிறோமோ அப்போல்லாம் திரும்பி அதனுடைய ஸ்டிக்கரில் இருக்கிற அந்த பணவசிய சிம்பிளையும் நம்ம பார்க்க முடியும் இல்லையா? அதுக்காக தான் வந்து அதில் ஒட்டி வைக்க சொன்னேன். கம்பல்சரி வந்து கிடையாது. ஏன்னா ஒரு சகோதரி வந்து கேட்டிருந்தாங்க, உங்களுக்கு மொபைலில் விருப்பப்பட்டீங்கன்னா ஒட்டிக்கோங்க, இல்லைன்னா உங்களுடைய இடது கையில் கூட வரைஞ்சிக்கோங்க, அது உங்களுடைய விருப்பம். ஆனால் அடிக்கடி அந்த சிம்பிளை பார்த்துட்டே இருக்கணும், அதுக்காக தான் வந்து நான் அப்படி சொல்லியிருந்தேன். மேலும் இன்னொரு வீடியோ வந்து நேற்று நைட்டு போட்டிருந்தேங்க. அதாவது இது வரைக்கும் வேண்டி நடக்கவே இல்லை, பழிக்கவே இல்லை அப்படின்னு ஏதாவது ஒரு வேண்டுதல் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் நிறைவேறணும் அப்படின்னா தினமும் இரவு தூங்கும்போது உங்களுடைய இடது மணிக்கட்டு பகுதியில் ஒரு வார்த்தை வந்து எழுத சொல்லியிருந்தேன். அது எழுதி நிறைய பேர் வந்து பலன் அடைஞ்சிருக்காங்க. அதனால தான் உங்களுக்கு அந்த பதிவு வந்து நான் மறுபடியும் வந்து கொடுத்தேன். அதனால் அது முயற்சி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக வந்து 7 நாட்களுக்குள்ளேயே நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். நான் மேலே சொன்ன 2 வீடியோவும் இந்த நாளில் தான் பண்ணணும், இந்த திதியில் தான் பண்ணணுன்ட்டுலாம் எந்த அவசியமுமே கிடையாது. அதனால் உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ பார்த்து அதன்படி வந்துட்டு செய்யுங்க. உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் கட்டாயம் வந்து நிறைவேறியே தீரும். சரி, இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னே வந்து சொல்லலாம். என்னென்னு பார்த்திங்கன்னா, நிறைய பேர்த்துக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை மாறி மாறி வந்துட்டே இருக்கும். நமக்கு மட்டும் ஏன் தான் இப்படி நடக்குதுன்னே தெரியலையே, ஜானேருனா முளை சறுக்குதே, ஏதாவது ஒரு நல்லது நடக்கிற மாதிரி இருக்குது, கொஞ்சம் சந்தோஷப்படுறோம், உடனே பார்த்தா அது அப்படியே கெட்டு போயிடுதே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுவீங்க. இந்த உலகத்தில் கஷ்டப்படுறதுக்குன்னே நாம் தான் அவதரிச்சோமா அப்படிங்கிற மாதிரிலாம் போட்டு ரொம்ப ரொம்ப நொந்துக்குவீங்க உங்களையவே. அந்த அளவுக்கு ரொம்ப கடுமையான பிரச்சனையில் இருக்கிறவங்களும் ஞாயிற்றுக்கிழமை அன்று நான் சொல்கிற மாதிரி வந்துட்டு செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் வந்து உண்டாகும், பணவரவு ஏற்படும். இந்த பிரபஞ்சத்தில் எங்கிருந்தெல்லாம் உங்களுக்கு பணம் வரணும்னு இருக்குதோ அங்கிருந்தெல்லாம் பணம் வரும். அதாவது பணம் வரத்துக்கு ஏதாவது ஒரு தடைகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த தடைகளை எல்லாம் தகர்த்தெறியக்கூடிய சக்தி இந்த முறைக்கு வந்து உண்டு. மேலும் பார்த்திங்கன்னா நமக்கு ஏதாவது நல்லது நடக்கணும், அது கூடி வருது, ஆனால் வந்து உடனே நின்று போயிடுது, என்னன்னே தெரியல அப்படின்ட்டுலாம் யோசிக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி எந்த ஒரு தடையுமே வராது. அதாவது சுபகாரிய தடைகள் எதுவாக இருந்தாலும் அதையும் வந்து தகர்த்தெறியக்கூடிய சக்தி இந்த பரிகாரத்துக்கு வந்து உண்டு. பொதுவாக இந்த பரிகாரத்தை நம்ம 3 நாட்கள் வந்து செய்யலாம். என்னென்ன நாள்னு பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, இந்த 3 நாளுமே வந்து செய்யலாம்.
அமாவாசை நாளில் செய்யறது இன்னும் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அமாவாசை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மாதத்திற்கு ஒரு முறை தானே வருது. அப்போ அந்த சமயத்தை நம்ம கரெக்டாக ஞாபகம் வச்சுட்டு செய்யணும். ஆனால் இந்த ஞாயிறு, செவ்வாய், வெள்ளி அப்படிங்கிறதெல்லாம் வாரம் வாரம் வருது. அதனால் நம்ம ஈஸியாக வந்து செஞ்சுக்க முடியும். அமாவாசை நாளுக்கு அப்புறம் பெஸ்ட்டான ஒரு நாள் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையை சொல்லலாம். அதனால் ஞாயிற்றுக்கிழமை இது போல் பரிகாரங்கள் செய்யும்போது அற்புதமான பலன்கள் கிடைக்கும். சரி, என்ன பரிகாரம்னு சொல்கிறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் செய்யலான்னு வந்து சொல்லிடுறேன். இது வந்து நான் மேலே சொன்ன பிரச்சனைகள் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்க எல்லாருமே வந்துட்டு செய்யலாம். மேலும் கணவருக்கு இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னா மனைவி செய்யலாம். குழந்தைகளுக்காகவும் வந்து அம்மா செய்யலாம். அதாவது யாருக்கு வேண்டுமானாலும் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். மேலும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறதுனால நிறைய பேர்த்து வீட்டில் வந்து அசைவம் செஞ்சுருப்பீங்க, சாப்பிட்ருப்பீங்க. அதெல்லாம் வந்து ஒரு தடையே கிடையாது. இந்த பரிகாரத்தை நீங்கள் தாராளமாக செய்யலாம். அதனால நான்வெஜ் சாப்பிட்டா செய்யக்கூடாதான்ட்டுலாம் கேட்காதீங்க. தாராளமாக இந்த பரிகாரத்தை செய்யலாம். பெண்கள் இது பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டிங்கனாலும் தாராளமாக செய்யலாம். இது வந்து நம்மளுடைய பிரச்சனைகளை போக்குறதுக்காக தான் செய்கிறோம். அதனால இதுக்கு எந்த ஒரு தீட்டுமே வந்து கணக்கு கிடையாது. தாராளமாக வந்து செய்யுங்க. மாலை 6 மணிக்கு மேலே செய்யறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். ஏன்னா சூரிய அஸ்தமனம் ஆன பிறகு தான் அந்த பரிகாரத்தை வந்து நம்ம செய்யணும். சரி, என்ன காரணத்துக்காகலாம் செய்யலாம், யாரெல்லாம் செய்யலாம்னு சொல்லியாச்சு இல்லையா? இப்போ என்ன பரிகாரம் அப்படின்னு சொல்லிடுறேன். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு எலுமிச்சம்பழம் வந்து தேவைப்படுது. இந்த எலுமிச்சம்பழம் பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சுற்றிலையும் எந்த ஒரு அழுகின மாதிரியோ இல்லை ஓட்டைகள் விழுந்த மாதிரியோ அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. புள்ளிகள் எல்லாம் இல்லாமல் நல்ல ஒரு மஞ்சளான எலுமிச்சம்பழமாக பார்த்து எடுத்துக்கோங்க. வீட்டில் இல்லை அப்படின்னா நீங்கள் கடையில் போய் வாங்கிக்கோங்க. இப்போ உங்கள் வீட்டில் மரம் இருந்துச்சுன்னா நீங்கள் அங்கே கூட வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுன்னா பறிச்சிக்கலாம். ஆனால் நீங்கள் வாங்கி வச்சு ஃப்ரிட்ஜிலே ரொம்ப நாள் வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த எலுமிச்சம்பழத்தை வந்து எடுத்துக்காதீங்க. இந்த நேற்று வாங்கி வச்சுருந்தீங்கன்னா இன்றைக்கி அதை வந்து பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா நீங்கள் பேசாமல் இன்றைக்கி புதுசாகவே ஒன்று வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவேன். இப்போ அந்த எலுமிச்சம்பழத்தை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா சரி பாதியாக வந்து வெட்டிக்கோங்க. அதாவது குறுக்க வந்து வெட்டிக்கோங்க. ரெண்டு பாதியும் தனித்தனியாக இருக்கிற மாதிரி பார்த்து பிரித்து வச்சுக்கோங்க. அதன் பிறகு நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்திங்கன்னா கல்லுப்பு வந்து தேவைப்படுது. இந்த கல்லுப்பு பார்த்திங்கன்னா சமையலுக்கு நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம் இல்லையா, அந்த கல்லுப்பையே வந்து எடுத்துக்கலாம். மற்ற பணவரவு பரிகாரத்துக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நான் பூஜை அறையில் இருக்கிறத எடுத்துக்கோங்க, தனியாக ஒரு பேக்கெட்டில் இருக்கும் அதை வந்து எடுத்துக்கோங்க அப்படின்ட்டுலாம் வந்து சொல்லுவேன். இதுக்கு அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே தேவையில்லை. நீங்கள் வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்துறதே எடுத்துக்கோங்க. ஆனால் சால்ட்டு வேண்டாம், கல்லுப்பு தான் பயன்படுத்தணும். ஏன்னா இந்த கல்லுப்புக்கு தான் பார்த்திங்கன்னா எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய சக்தி உண்டு, எதிர்மறை ஆற்றலை நீக்கிற சக்தி உண்டு. இன்னும் கல்லுப்பை பற்றி நிறைய நம்ம சேனலில் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும் அதனுடைய அற்புதங்கள் பற்றி, சரிங்களா? அதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ எடுத்துட்டு இந்த ரெண்டு பாதியை வெட்டி வச்ச எலுமிச்சம்பழத்து மேலேயும் இந்த பக்கம் கொஞ்சமும் இந்த பக்கம் கொஞ்சமும் நல்லா வந்து அழுத்தி விடுங்க.
இப்போ நீங்கள் அந்த கல்லுப்பு வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த உப்பு கல் பட்டு அந்த எலுமிச்சம்பழத்தோட தண்ணீரெல்லாம் வெளியில் வரும். அதனால் ரொம்ப அழுத்தம் கொடுக்காம ஓரளவுக்கு நல்லா பார்த்து தடவி விடுங்க. சிலதை வந்து அழுத்தம் கொடுங்க. அந்த மாதிரி வந்துட்டு பண்ணிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராம்பு வந்து தேவைப்படுது. இந்த கிராம்பு வந்து 2 கிராம்பு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நல்ல மொட்டுக்கள் இருக்கிற மாதிரி கிராம்பாக பார்த்து எடுத்துக்கோங்க. இதுவுமே நம்ம சமையலுக்கு பயன்படுத்துறதே எடுத்துக்கலாம், புதுசெல்லாம் வாங்க தேவையில்லை. இந்த 2 கிராம்பையும் எடுத்து அதனுடைய காம்பு பகுதியை இந்த எலுமிச்சம்பழம் மூடி இருக்கு இல்லையா, அதில் வந்து நல்லா குத்தி வைங்க. இப்படி குத்தும் போதும் எலுமிச்சம்பழத்துலேருந்து அந்த தண்ணி வந்து வெளியில் வரும். பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு கிராம்பை வந்து நீங்கள் நடுவில் வந்து குத்தி விடுங்க. இப்போ இந்த பாதியில் ஒரு கிராம்பு, அந்த பாதியில் ஒரு கிராம்பு, அந்த மாதிரி வந்து குத்தி விடுங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 மிளகு வந்து தேவைப்படுது, கருமிளகு. அதையும் எடுத்து இதே போல் அந்த கிராம்புக்கு ஆப்போசிட்டாக, இப்போ கிராம்பு எந்த பக்கம் குத்தி வச்சுருக்கீங்களோ அதுக்கு ஆப்போசிட்லேயே இந்த மிளகையும் வச்சு நீங்கள் நல்லா வந்து அழுத்தம் கொடுங்க. அது வந்து உருண்டுட்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நல்லா வந்து அந்த எலுமிச்சம்பழத்துக்குள்ளே புதைச்ச மாதிரி வந்துட்டு வச்சுருங்க. இப்போ இந்த எலுமிச்சம்பழம் அப்படிங்கிறதே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சக்தி வாய்ந்த ஒரு கனி அப்படின்னே சொல்லலாம். இதை தேவக்கனி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கனிக்குள்ளே அதிசக்தி வாய்ந்த கல்லுப்பை வந்து நம்ம வச்சுருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா எதிர்மறை ஆற்றலை முற்றிலும் நீக்கி பணவரவை ஏற்படுத்தி தரக்கூடிய கிராம்பை வந்து நம்ம வச்சுருக்கோம். மேலும் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், கடன்கள், கவலைகள் எல்லாமே தீரக்கூடிய மிளகை வந்து வச்சுருக்கோம். இந்த மூணையும் ஒரு பரிகாரத்துக்குன்னு தனித்தனியாக பயன்படுத்தினாவே நல்ல பலன் கொடுக்கும். அப்படிங்கும்போது இதை ஒட்டுக்காக வந்து இந்த விஷயத்தில் பயன்படுத்தியிருக்கோம். இப்போ இதை என்ன பண்ணிங்கன்னா, இது யாருக்கும் வந்து நீங்கள் சுற்றி போடணும் அப்படின்றல அவசியம் கிடையாது. இதை நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டு நிலைவாசல் படி இருக்குது இல்லையா, நிலைவாசல் படியில் வெளிப்புறமாக வந்துட்டு நீங்கள் ரெண்டையும் வந்து வச்சிட்றீங்க. அதாவது உங்கள் வீட்டை பார்த்த மாதிரி வைக்காதீங்க, வெளியில் பார்த்த மாதிரி வைங்க. இப்போ உங்கள் கேட்டுக்கிட்ட இதை வைக்கிறதுக்கான வாய்ப்பு கிடச்சிச்சினாலும் நீங்கள் தாராளமாக வைக்கலாம். இதை நீங்கள் எப்போ நிலைவாசல் படியில் வச்சிங்களோ அப்போவே உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளும் வந்து தீர துவங்கிடும். உடனடி மாற்றமே வந்துட்டு நிகழும். நீங்களே வந்து கண் கூட பார்ப்பீங்க. சரி, அடுத்து உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், இது எத்தனை நாள் இப்படியே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இது வந்து மாற்றுவதற்கு நான் 3 நாள் சொன்னேன் இல்லையா, ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய், வெள்ளின்ட்டு. மறுபடியும் நீங்கள் இதை மாற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அடுத்த வாரம் சனிக்கிழமை இந்த 2 எலுமிச்சம்பழத்தையும் தூக்கி கால்படாத இடத்துல போட்டுருங்க. இல்லைன்னா குப்பை வண்டி வந்துச்சு அப்படின்னா அங்கே தூக்கி போட்டுட்டு இதே போல் ஞாயிற்றுக்கிழமை நாளில் நீங்கள் இதை மாற்றி வச்சாலும் சரி, இல்லை ஞாயிற்றுக்கிழமை தவற விட்டவங்க செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமை இந்த 3 நாளில் எப்போ நீங்கள் மாற்றி வச்சிங்கனாலும் சரி, இதை தொடர்ந்து நீங்கள் செஞ்சு வருவதன் மூலமாகவும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் நீங்குவதை நீங்களே வந்து கண்கூடாக பார்ப்பீங்க. நல்ல மாற்றம் உண்டாகும். நம்பிக்கையோடு பண்ணுங்க, நல்ல பலன் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.